ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ என்னன்னு பார்க்கலான்னு வாங்க. நம்ம அஹ், சூர்யாவும் மகாவும் நம்ம கௌதம் கூட சேர்ந்து ஆன்லைன்ல மோசடி பண்ண எல்லா கும்பலையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி கௌதம் சரியான கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இவன்லாம் என்னடா பண்ண போறான், இவனை பிடிச்சி கட்டி போடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சூ சூர்யா இருந்துட்டு நிறைய துள்ளவும் நம்ம கௌதம் இருந்துட்டு அவனை கத்தியில குத்துங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரவுடிங்களும் கத்தியில குத்திடுறாங்க. குத்திட்ட உடனேயே நம்ம மகாக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. ஐயோ சூர்யா அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. டே கௌதம் விட்டுடா, என் என் புருஷனை விட்டுடா அப்படின்ற மாதிரி மகா வந்துட்டு கௌதம் கிட்ட கேட்கவும், ஓ கெஞ்சிரியா, கெஞ்சி கெஞ்சி இப்படி கேட்கறதே எனக்கு அப்படியே காதுல தேன் வந்து பாயிற மாதிரியே இருக்கு அப்படின்ற நம்ம கௌதம் இருந்துட்டு மகா கிட்ட சொல்றாங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையாடா, உனக்கு ஆஹ் எவ்வளோ பண்ணியிருப்பாரு, நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாரு இவரு, இவருக்கே இப்படி- இப்படி இப்போ ஒரு துரோகத்தை பண்றியடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நீங்க எனக்கு நல்லது பண்ணீங்களா, உங்களை ஆஹ் உங்ககிட்ட எப்பவுமே எங்களை கையேந்த வச்சு தானே பார்த்துட்டு இருக்கீங்க, எங்களை எப்பவுமே காலை காலால போட்டு மிதிக்கிறது தானே உங்க வேலை, எங்களை நல்லா பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் கௌதம் இருந்துட்டு மகா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருடா, எதுவும் பண்ணாதடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனேயே அந்த கும்பல் எல்லாரையுமே பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கௌதமையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம சூர்யாவை மகா இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிஷன் போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஆஹ் சூர்யாவுக்கு வந்து ஆஹ் மேல் தோல் தான் க- கிழிஞ்சிருக்கு, க தேயில் போட்டால் சரியா போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த அதுக்கப்புறம் தான் நம்ம மகாக்கு வந்து உயிரே வருது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல தையல் போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆஹ் வீட்டுக்கு போனதுமே நம்ம தாத்தா பாட்டி என்னாச்சுடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கௌதம் தான் இந்த ஆன்லைன்ல எல்லா மோசடியும் பண்ணது தாத்தா, கம்பெனில எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கான் கௌதம், ஆஹ் இப்பதான் அவனை புடிச்சிட்டு போய் போலீஸ்ல கொடுத்துட்டு வந்தோம் தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தாத்தாக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துருது. என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு என்னப்பா சொல்ற, நீ சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ரா வந்து நிக்கிறாங்க. ஆஹ் ஏ- சித்ரா வந்ததுமே நம்ம மகா இருந்துட்டு ஆஹ் உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, இந்த ஊ- இந்த வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு இந்த வீட்டு உப்பையும் சாப்பாடையும் சாப்பிட்டு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்றீங்களே, ஆஹ் உங்க நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மகா வந்து சித்ரா கிட்ட கேட்கவும், என்னடி பைத்தியக்காரியா நீ, என்கிட்ட என்னத்துக்கு கத்திட்டு இருக்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்க, என்ன பைத்தியமே உனக்கு பிடிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் சித்ரா இருந்துட்டு மகா கிட்ட கேட்கவும், மகா இருந்துட்டு ஆஹ் இங்க பாரு, நான் எனக்கு பைத்தியம் பிடிக்கல, உங்க ரெண்டு பேருக்கு தான் பைத்தியம் பிடிக்குது, உங்க பையனை நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடி சொல்றேன், என் பையன் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கானா, எதுக்காக போயிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே சத்தமா அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இனிமே இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்றாரு. நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், எத்தனையோ தப்பு பண்ணவங்க எல்லாம் இந்த வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க, நான் மட்டும் எதுக்காக போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் சித்ரா இருந்துட்டு பேசவும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உனக்கு மரியாதையே கிடையாது, கழு ஆஹ் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறதுக்குள்ள நீயே போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளவா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா வந்து சொல்றாங்க.
என்ன பேசுறீங்க, அப்ப இந்த வீட்டுல எல்லாம் தப்பு பண்ணவங்க எல்லாருமே வீட்டை விட்டு துரத்துங்க, அப்புறமா நான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அனாமிக்கா இருந்துட்டு யாரை குத்தி குத்தி காட்டுறீங்க, உங்களை உங்க அளவுக்கெல்லாம் யாரும் இங்க தப்பு பண்ணல அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிக்கா வந்து கோவமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லவதாண்டி நீ நீ பேசுறியா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிக்கா கிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மகா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க போகாதீங்க, ஆனா இனிமே சூர்யாக்கு எந்த பிரச்சனையாவது பண் பண்ணுனீங்கன்னா உங்களை சும்மாவே விட மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம மகா வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு ஒரு நிமிஷம் கூட வெளியே நிக்காதடி போடி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சித்ரா வந்து இந்த வீட்டை விட்டு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.